Welcome to moshi's kiladi kitchen. வீட்டில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷான தயிரை வச்சு டேஸ்டியான ஒரு பெங்காலி ஸ்வீட் தாங்க பண்ண போகிறோம். இந்த சம்மருக்கு தயிரை வச்சு இது போல் ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யார் தாங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. தயிரே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபியை நம்ம எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த டேஸ்டியான ஸ்வீட்டை நம்ம எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சன்னி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு ஒயிட் கிளாத் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கிளாத் போட்டுட்டு அதில் 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் 2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நைட்டு உர ஊற்றி மறுநாள் இந்த தயிரை யூஸ் பண்ணணும். 2-3 நாள் புளிக்க வச்ச தயிரை பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த துணியை நல்லா டைட்டாக கட்டிட்டு அதுக்கு மேலே வெயிட் வச்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் உள்ள நீரெல்லாம் வடிஞ்சிட்டு தயிர் நல்லா கெட்டியாக ரெடியாக இருக்கும். இப்போ இந்த கெட்டியான தயிரை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிருங்க. மாற்றினதுக்கப்புறம் விஸ்கு வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமியாக வரணும், அது வரைக்கும் இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் இதில் இனிப்புக்கு அரை கப்பு போல் மில்க் மேடு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட மில்க் மேடு இல்லைன்னா அதுக்கு பதில் 1/4 கப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தயிரும் மில்க் மேடும் ஒன்று போல் நல்லா கலந்து வர வரைக்கும் விஸ்கு வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் இதில் வாசனைக்கு 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூவை கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணாமையும் செய்யலாம். இப்போ பால் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடிக்கும் ஒரு 2 டீஸ்பூன் போல் மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும், காய்ச்சாத பால் சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா க்ரீமியாக பீட் பண்ணியாச்சு. இதை நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கூட உங்கள் குழந்தைங்களுக்கு சில் பண்ணி கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம இதை வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். வீட்டில் இருக்க இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணங்கள் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணங்களில் நெய்யை நல்லா தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ நெய் தடவின கிண்ணங்களில் ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம இந்த தயிரை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ க்ரீமியாக சூப்பராக இருக்குன்னு. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ எல்லா கிண்ணங்கள்லேயும் நம்ம தயிர் சேர்த்தாச்சு. இப்போ அலுமினியம் ஃபாயில் வச்சு இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வேக வச்சிங்கன்னா தான் இதுக்குள்ளே தண்ணி இறங்காது. சப்போஸ் உங்ககிட்ட அலுமினியம் ஃபாயில் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரே டிஃபன் பாக்ஸில் இந்த தயிர் பேட்டரை சேர்த்துட்டு அதுக்கு மேலே மூடி போட்டு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணங்களில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட்டுன்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பான் பண்ணி ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இட்லி பிளேட்டை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர் எல்லாத்தையும் இந்த பிளேட்டில் ஒன்று ஒன்றா வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் கரெக்டாக 25 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை டீமோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சு. இதை அப்படியே லைட்டாக கவுத்திங்கனாலே கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துருங்க. சப்போஸ் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பெங்காலி ஸ்வீட்டை மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.